ட்ரைபோட்டையும் எடுத்த, அப்போ கேமராவையும் எடுத்த, Tika bro டிஷர்ட்டையும் போட்டுக்கொண்டு இன்றைக்கு போகிற சட்டப்படியான இன்டர்வியூன்னு செய்யுது. நியூ இயர் விஷ் கொஞ்சம் லேட்டாகி தான் ரோட்டில் போகிற வார மனுஷருக்கெல்லாம் வித்தியாசம் வித்தியாசமான நியூ இயர் விஷ் வந்து எடுத்து ஆ Tika bro யூடியூப் சேனலில் போட்டு கட்டாயம் சட்டப்படியாகும் குவாலிட்டி ஆகிக்கும். இந்த வீடியோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க கட்டாயம். இந்த வீடியோவுக்கு உங்களோட கமெண்ட்ஸை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரியா? இப்போ நாங்கள் போவோம் ரோட்டுக்கு ரோட்டுக்கு போய்ட்டு ரோட்டில் போகிற வார மனுஷர் கேட்டால் எல்லாம் சட்டப்படியான இன்டர்வியூ எடுத்து போட போகிற இந்த சேனலில் கட்டாயமாக ஃபுல்லாக வீடியோ முடிய காட்டி பாருங்க, சட்டப்படியாக இன்ட்ரெஸ்ட் ஆகிக்குமா. ஓகே, வாங்க போவோம். ஹாய் காய்ஸ், புது வருஷம் புதிய வீடியோ சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. Tika bro டிவியில் இன்றைக்கு உங்களுக்கு நாங்கள் எடுத்துக்கும் வரப்போகிற வந்து இந்த விஷஸ். இப்போ நாங்கள் கொஞ்சம் காலமாக பிஸியாக இருந்து சுட்டி அந்த புது வருஷத்துக்கு மனுஷர் எப்படி விஷ் பண்ணுறேன்னு சொல்கிறத நாங்கள் மிஸ் பண்ணிக்குது. இனி அசுட்டி நாங்கள் இன்றைக்கி உங்களுக்கு வித்தியாசம் வித்தியாசமான புது வருஷத்துக்கு உங்களுக்கு மனுஷர் எப்படி விஷ் பண்ணுன்னு செல்கிறத காட்டத்தான் இன்றைக்கி நாங்கள் இந்த Tika bro டிவிலேருந்து உங்களுக்கு காட்ட போகிறோம். செல்லக்கொள்ளே ஒருத்தர் வரார். Excuse me sir. S, இந்த Tika bro டிவியால் இந்த உலகத்துக்கே உங்களோட விஷஸ், நியூ இயர் விஷஸை நாங்கள் காட்டுறோம். நீங்கள் எப்படி விஷ் பண்ணுன்னு சொல்லி சொல்லுங்க இந்த மைக்குக்கு. இப்போ புது வருஷம் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தொடங்கி இப்போ இப்போ கொஞ்ச நாள் ஆகுது. இப்போ இப்போ நாலஞ்சு நாள் ஆகுது, நாலு நாள் மட்டும் ஆகுது. இப்போ லேட்டே, நீங்கள் டூ லேட். ஓ, கொஞ்சம் லேட் ஆகிட்டு, ஆனாலும் மனுஷரெல்லாம் பிஸியே. அதனால் இந்த ரெண்டு மூணு நாள் போனதுக்கு அவ்வளோக்குள்ள நீங்கள் விஷ் பண்ணுங்க. எப்படி விஷ் பண்ணுங்க? ரைட்டு, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் happy new year. Happy new இயர்னு சொல்லி போதும். ஏன்னா நாங்கள் இதையும் பார்க்க இன்னும் சரி ஒன்று உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறேன். அப்படி என்று சொன்னால் நீங்கள் சும்மா எந்த மாதிரி ஒன்று அப்படி எதிர்பார்க்குங்க? இல்லை, உங்களோட மனசுக்கு வார விசேஷம் செல்லுங்க. மனுஷனுக்கு அதை கேட்டால் மனுஷனுக்கு மனுஷன் சந்தோஷமாகணும். மனுஷன் சொல்லி ஒரு விசேஷம் செய்யுங்க. அப்படி இப்போ அவசரத்தில் ரோட்டில் போயிட போயிட ஒரு அடிக்கே மைக்கை நீட்டி கேட்டால் அப்படி எனக்கு வாரல. எனக்கு ஹாப்பி நியூ இயர் மட்டும் தான் வாரம். அப்படி மனசால நினச்சி செல்லக்கூடிய அளவுக்கு அப்படி ஒன்றுமே இல்லை. திடீர்னு சொல்லி இது இது ஒய்ஃப்ட்ட சாமணூறு ரூபா கடைக்கு போய்த்து எடுக்கிறதுக்கு போய்த்து அதை எடுத்து வந்து ஒய்ஃபு கொடுத்தா பிறகு இந்த இடம் மறந்து லிஸ்ட்டில் போட்டிக்கு சாமான் வந்து ஒய்ஃப் வர வரையே போடு. அந்த யோசனையில் இது கடைக்கு போகிற சாமான் எடுக்கிறதுக்கு இது அவசரமாக ஒன்றும் வருதில்லை. ஹாப்பி நியூ இயர் மட்டும் தான் வாரேன். தெரியாண்டில்லை. இப் இப்படி செய்யுங்களேன், நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான நல்ல ஹெல்த்தான வாழ்க்கை ஒன்று வாழத்துக்கு இந்த புது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி அப்படி விஷ் பண்ணுவோம், அப்படி விஷ் பண்ணுவோம். நோய் நொடி இல்லாமல் அப்படி விஷ் பண்ண இயலாது. ஏன்னா அது சின்ன கேஸ் ஒன்று அதில்.
அதான் சி- சி- எந்த எந்த கேஸ் விஷ் பண்ணுறதுல அப்படி ஒரு பிரச்சனையும் இல்லை. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியம் வாழணும்னு சொல்லி எவ்வளோ நல்ல. அதில் சின்ன கேஸ் ஒன்றுமே நீங்கள் பயப்படாம விஷ் பண்ணுவோம். இல்லை, இதான் நான் சென்றதுக்கு கேளுங்களே, அப்படி விஷ் பண்ணல ஹாப்பி நியூ இயர்னு மட்டும் விஷ் பண்ணி அதில் சின்ன கேஸ் உண்டு. எந்த சின்ன கேஸ்?
இது இப்படி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக ஆண்டு சொல்லி எனக்கு விஷ் பண்ண இயலவே இல்லை. நான் வந்து ஃபார்மசி ஒன்றும் மெடிக்கல் ஷாப் ஒன்றும் வேறு கிளினிக் ஒன்றும் சைடில் போட்டுக்கொண்டு செய்தேன். நீ நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழோன்னு ஒன்று சொல்லி விஷ் பண்ண எனக்கு எனக்கு இது இல்லையே, நோ நோயாளிகள் வரமாட்டேன் மருந்து எடுக்கிறதுக்கு. நோய் நொடி இல்லாட்டி நீங்கள் ஜாய்ஸ் ஆகணும். அப்படி விஷ் பண்ணல எனக்கு.
அப்படியா? அப்போ நீங்கள் ஹாப்பி நியூ இயர்னு மட்டும் சொல்லுங்க போதும்.
ஹாப்பி நியூ இயர் நான் போகிறேன்.
ரைட், ஓகே. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்களோட ஃபர்ஸ்ட் வியூவர்ஸ் வந்து விஷ் பண்ணிட்டு அவங்களுக்கு போனேன். நாங்கள் இன்னமொத்தர் வாராரு, அவர்கிட்டயும் கேட்போம் எப்படி நீங்கள் விஷ் பண்ணுறேன்னு சொல்லி இந்த இதுக்கு. Excuse me sir.
S,
புது வருஷத்துக்கு உங்களோட விஷயத்தை இந்த மக்களுக்கு செய்யுங்க.
ஆஹா, happy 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 very very happy new year.
ஃபஸ்ட்டுக்கும் அப்படி அவரும் ஹாப்பி நியூ இயர் தான் செஞ்சார். நீங்கள் அதே பக்கம் கொஞ்சம் வித்தியாசமாக என்ன சரி யோசனை பண்ணி க்ரியேட்டிவ் க்ரியேட்டிவ் முறைக்கு விஷ் பண்ணுங்க.
எனக்கு அப்படி வாரல்ல அப்பா, எனக்கு அப்படி செல்ல தெரியா
தெரியும். அப்போ நான் சொல்லித்தான் நீங்கள் சொல்லுவோம். சண்டை சச்சரவு இல்லாத, களவு பொய் இல்லாத, மனுஷருக்கு ஒரு ஒரு கள்ளன் களவும் நடக்காத ஒரு வருஷமாக இது வந்து அமையணும் சொல்லிட்டு விஷ் பண்ணுவோம்.
அப்படி அப்படி விஷ் பண்ணையிலவே சின்ன கேஸ் உண்டு.
சின்ன கேஸ் உண்டா? அது உங்களுக்கு கேஸ்?
இப்போ நீங்கள் களவு பொய் இல்லாத சண்டை சச்சரவு.
ஓ, களவு பொய் இல்லாத சண்டை சச்சரவு இல்லாத ஒத்துமையாக வாழணும்னு சொல்லுறத நீங்கள் சொல்லுங்க.
அதுக்கு சின்ன கேஸ் உண்டு.
உங்களுக்கும் சின்ன கே எந்த கேஸ்ன்னு சொல்லுங்களேன்.
இப்படியே நான் வந்து ஃபோக்டர் உண்டு, லோயர் லோயர் வழக்கு பேசிய லோயர் உண்டு. இனி சண்டை சச்சரவு இல்லாமல் இந்த களவு பொய் இல்லாமல் இந்த ஒத்துமையாக வாழ அப்படி சொன்னாங்க. அப்படி ஏழை விஷ் பண்ண ஏழவே மனுஷர் எல்லாம் அதே மாதிரியே சண்டை சச்சரவு இல்லாமல் ஒத்துமையாக இருந்தாங்க. எங்களுக்கு வழக்கு வாரല്ലേ, வழக்கு நாங்கள் இப்படி வழக்கு பேசி ஆ எங்களோட பௌத்த ரெடிக்கா போகிற அப்படி விஷ் பண்ணேலா, ஒத்துமையாக சண்டை சச்சரவு இல்லை அப்படி விஷ் பண்ணேலா.
அப்போ நீங்களும் ஹாப்பி நியூ இயர்னு மட்டும் சொல்லுங்க.
Happy happy new year, happy new year, happy new year.
Right, okay. ரெண்டு எங்களோட வியூவர்ஸ் எங்களுக்கு மீட் ஆகின. இனி அவங்க ரெண்டு பேருமே ஹாப்பி நியூ இயர்னு தான் சொன்னேன். மூணாவது ஒரு ஆளை நாங்கள் பிடிச்சி பார்ப்போம், எப்படி அவர் உங்களுக்கு வித்தியாசமாக விஷ் பண்ணுவார் சொல்லி. இன்னொருத்தர் வர்றார். Excuse me sir.
Yes,
New year wishes Tika Bro டிவிக்கு உங்களோட விஷஸ் சொல்லுங்க.
Happy new year, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
எத்தேண்டா இது எல்லாருமே ஹாப்பி நியூ இயர்னு மட்டும் இல்லை, ஹாப்பி நியூ இயர் இல்லை, இந்த கொஞ்சம் வித்தியாசமாக இது இது சொன்னாக்க இப்படி மனுஷருக்கு பா திருப்பி திருப்பி பார்க்கணும். இந்த உங்களோட விசேஷம் இப்போ இந்த எங்களோட YouTube channel Tika bro YouTube channel திருப்பி திருப்பி போட்டு போட்டு பார்க்கணும். அப்புறம் அந்த மாதிரி பர்சன் தான் ஒரு விஷயம் பண்ணுவோம்.
மறுபடியும் மறுபடியும் வா. Happy new year, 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 happy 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 new year. இப்போ இப்போ திருப்பி திருப்பி பார்ப்பாங்க.
இப்படி விஷயம்
கடன் தொல்லை இல்லாத, கை நிரம்ப சல்லி வார, ஆர்த்திக ஆர்த்தி பொருளாதார பொருளாதார பிரச்சனை ஒன்றும் இல்லாத வருஷம் ஒன்று ஆகணும்னு சொல்லி அப்படி விஷ் பண்ணுவோம். அப்போ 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 அப்படி செய்யல, கை நிரம்ப இதாக்கி பொருளாதாரம் எல்லாம் இதாக அப்படி சொல்லல. சின்ன கேஸ் உண்டு. உங்களுக்கும் சின்ன கேஸா? அப்பா எந்த சின்ன கேஸுன்னு சொல்லுங்களேன். எந்த பொருளாதாரம் நல்லா அமைந்து கடன் ஒன்றும் இல்லாமல் சந்தோஷமாக வாழணும்னு சொல்லி அப்படி கையில் சல்லி நிறைஞ்ச வாழ்க்கை ஒன்றுன்னு சொல்லக்கூடிய நல்லது தானே விசேஷம். எந்த சின்ன கேஸ் இல்லை, சின்ன கேஸும் நீங்கள் அது அப்படி சொல்லலையே. நீங்கள் சொல்லுங்கம்மா. ஹாப்பி நியூ இயர் மட்டும் ஒன்றுடா சொல்லியே இந்த கை நிரம்ப சல்லியாகி கொண்டு பிரச்சனை ஒன்றும் இல்லை அப்படி ஒன்றும் சொல்லல. போ நீங்கள் இந்த பேசி அதுகளுக்கு மட்டும் வந்துட்டு வாங்க சரியா? அப்படி சொல்லலாம். நல்லது தானே விசேஷம். இந்த சின்ன கேஸ் இப்படி நான் பேங்க் மேனேஜர் உண்டு வா, நான் பேங்க் மேனேஜர் உண்டு, லேசுப்பட்ட ஆளா பேங்க் மேனேஜர் உண்டு. ஆ மனுஷன் கையெல்லாம் சல்லி இது கொண்டு ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கடனும் இல்லாமல் ஒன்றும் இல்லாட்டி மனுஷர் வருமா எங்கள்கிட்ட லோன் எடுக்கிறதுக்கு? ஆ லோன் எடுக்கிறது எங்கள்கிட்ட வருமா? பிரச்சனை ஒன்றும் இல்லாட்டி நாங்கள் திங்க குடிக்க இல்லையா? நாங்கள் ஜொப் செய்த இல்லையா? புது வருஷமே இந்த விஷ் பண்ணி நாங்கள் கேட்டு திட்டு கொள்வா சொல்லுங்க நீங்கள். ஆ அப்படி விஷ் பண்ணலாம் அப்படியா? அப்போ நீங்களும் ஹாப்பி நியூ இயர்னு மட்டும் செல்லுங்க. Happy new year, happy new year, happy new year. <laughs> வாரடா. Wish பண்ணதுலேயும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேஸ் அப்பா. இன்றைக்கு தான் அப் அது தெரிஞ்ச ஒவ்வொரு ஜாதி ஆக்கள் ஒவ்வொரு மாதிரி விஷ் பண்ணுறேன். நூறாண்டு காலம் வாழ்வோன்னு சொல்லி விஷ் பண்ணதுக்கு பார்த்தாக்கா அவர் இந்த சாவு பொட்டி ஒத் சமைக்க ஒத்தராய்க்கும். அது சுற்றி மதனும் தேவையில்லை. நாங்கள் போகிறோம். பாய் வியூவர்ஸ், பாய் எல்லாருக்கும். நாங்களும் எங்களோட யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் எல்லாம் கூடி எங்களோட வியூஸ் எல்லாம் கூடி நீங்கள் எங்களோட வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி இன்னும் ஒருத்தருக்கு பார்க்குறதுக்கு ஷேர் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த வருஷம் அமையணும்னு சொல்லி நாங்கள் சரி அப்படி யாரும் விஷ் பண்ணிக்கொள்கிறேன். எல்லாம் பாய்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
These nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D.